Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்துன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நான்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நண்பர்களே, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரிசல்ட் நம்பர் நண்பா. நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக ஆல் போர்டில் எப்போவுமே நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு நம்பர் மட்டும், வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏபிசி ஏபிசி போர்டில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா ஒன்பது எடுத்து கொடுத்துருந்தோம். கேமில் வரக்கூடிய ஒன்பது பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்துருச்சு. அதே போல் ஆறு கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். பிசி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு. அதே போல் பிசியில் பாருங்கள் எழுபத்தி நாலு கொடுத்துருந்தோம், எழுபத்தி ஆறுன்னு கொடுத்தோம், பிசி ஒரு வின் ஆகிருக்கும். அதே போல் டூ டிஜிட்டில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் இந்த ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருந்தாலும் சூப்பராக ஒரு பாஸ் ஆகிருக்கும். தொண்ணூற்றி ஆறு கொடுத்தாலும் பாஸ் ஆகிருக்கும். ஆனால் ஒன்பது பார்த்தீங்கன்னா கிளியராக கொடுத்துட்டோம். சரி நண்பா, நாளைக்கு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். நம்ம ஷார்ட் மைண்ட் தமிழா சேனலில் ரெண்டாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Winwin company Winwin company draw number பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்நூற்றி ஏழு. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஏழு. அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா A board, B board, C board, A B C single போர்டில் இது தனித்தனி போர்டு நண்பா. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ரெண்டு அல்லது நாலு. ஏ போர்டில் ரெண்டு அல்லது நாலு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் மூணு எட்டு, பி போர்டு மூணு எட்டு, சி போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது ஏழு.
நண்பர்களே, ஏ போர்டு பார்த்தாச்சு, பி போர்டு பார்த்தாச்சு, சி போர்டும் பார்த்துட்டோம். அடுத்தது ஆல் போர்டு பார்த்தோம்னா ஏபிசியில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு கம்பல்சரி ரெண்டு அல்லது நாலு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். அடுத்தது ஏபிபிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, ஏபியில் நாற்பத்தி மூணு, இருபத்தி எட்டு, எழுபத்தி ஆறு ஏபி போர்டு நண்பா. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு, நாற்பத்தி ரெண்டு, அறுபத்தி அஞ்சு. அடுத்து ஏசி போர்டில் ஜீரோ ஒன்று, ஐம்பத்தி ஆறு, தொண்ணூற்றி ரெண்டு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டும் பார்த்தாச்சு. இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டில் ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு. டூ டிஜிட்டில் ஆல் போர்டில் இருபத்தி நான்கு. அடுத்தபடியாக பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. பாக்ஸ் நம்பரில் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. நண்பர்கள், பாக்ஸ் நம்பரில் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் பார்த்தரலாம். த்ரீ டிஜிட்டில் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் ஜீரோ முப்பத்தி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி ஏழு, இரநூத்தி நாற்பத்தி நான்கு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, ஆறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி எட்டு, முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி எழுபத்தி மூணு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு ஜீரோ முப்பத்தி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி ஏழு, இரநூத்தி நாற்பத்தி நான்கு, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, ஆறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, எழுநூற்றி அறுபத்தி எட்டு, முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கிளியராக அதிலிருந்து வெற்றி நம்பராக கிளியராக உங்களுக்கு சூப்பராக கெஸ் பண்ணி எடுக்கலாம். அதே போல் ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டும் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுருக்கோம் நண்பா. அந்த வகையில் A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு ஆறு. பி போர்டில் ஆறு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். வாழ்த்துக்கள் நண்பா.